தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜீவன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது லண்டனுடைய டூருங்க. லண்டனில் ரொம்ப முக்கியமான இடத்துல போய் பார்க்க போகிறோம். அது போகிறதுக்காக தான் நம்ம மெட்ரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கெல்லாம் மெட்ரோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக இங்கே வந்து இதை மெட்ரோன்னு சொல்ல மாட்டாங்க, டியூப் ட்ரெயின் அப்படிம்பாங்க, இல்லைன்னா அண்டர் கிரவுண்ட் அப்படிம்பாங்க. இதே வந்து நீங்கள் யூஎஸில் போனீங்கன்னா சப்வே அப்படிம்பாங்க. எனிவே இது பார்த்தா தெரியும் அந்த எஸ்கலேட்டர் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்களேன். ஏன்னா இது பூமிக்கு அடியில் தான் இதோடைய பயணங்கள் நிறைய இருக்கும். ஸோ ஏன்னா மற்ற டிராஃபிக் ஜாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ட்ரெயின் எல்லாமே அண்டர் கிரவுண்டில் தான் பயணிக்கும். இப்போ நம்ம வந்துட்டோம், அந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேஸை பார்க்க போகிறோம். ரெடியாக இருங்க, என் கூட நீங்களும் சேர்ந்து பயணிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த இடங்கள்லாம் உங்களுக்கும் நேரில் வந்து பார்த்த ஒரு ஃபீல் இருக்கும் அப்படிங்கிற நான் நம்பிக்கையோட இந்த நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாம் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Stay with tour with Jeevan. வாங்க போகலாம்.
இதுதான் லண்டன் உள்ள டவர் கேசில். ஸோ அந்த காலத்து ஒரு கோட்டை. இதை பற்றி நான் ஹிஸ்ட்ரி போட்டிருக்காங்க. இந்த White Tower, the Tower of London, almost 1000 years old. 1000 years old, 1000 வருஷத்துக்கு முன்பட்டதான்.
அது இந்த கோட்டையா? நம்ம அந்த ஊருக்கு பாதுகாப்பு
ஆமாம்,
அன்னைக்கு.
லண்டனுடைய மெயின் சிட்டி சென்டரில் நிற்கிறோம். London Bridge, London Parliament, London Eye, அப்படி எல்லாமே இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கோட்டையை சுற்றி இருக்கிற இந்த இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காலியாக பயன்படுத்திக்கிறாங்க. அதாவது அந்த காலத்தை ஃபுல்லாக தண்ணி இதில் இருக்கும் தேங்கி, பட் இப்போ அது இல்லை. இந்த இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒரு கூடை மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் அங்கே பார்க்குறது தான் டவர் பிரிட்ஜ். வாங்க, இப்போ அங்கே தான் போக போகிறோம் நம்ம. So heart of the London சிட்டியில் நிற்கிறோம், வரைக்கும் போயிட்டு இருக்கிறோம். மெயின் பில்டிங்ஸ் முழுக்க முழுக்க கண்ணாடியால் செம்ம இடங்க.
வாங்க, முழுக்க முழுக்க கண்ணாடியால்
டவர் வெயில் இன்றைக்கி தான் பயங்கரமாக இருக்குது.
கேசில் டவர் பிரிட்ஜ்.
செப்டம்பரில் மழை வரும், இப்போ செப்டம்பரில் வெயில் வந்திருக்கு. முழுக்க முழுக்க கண்ணாடியால் செம்ம இடங்க. வெயில் இன்றைக்கி தான் பயங்கரமாக இருக்குது. செப்டம்பரில் மழை வரும், இப்போ செப்டம்பரில் வெயில் வந்திருக்கு. சும்மா சொன்னாங்க குளோபல் வார்மிங் குளோபல் வார்மிங்னு. So main city London city hot place. இன்றைக்கி செம்ம ஹாட்டும் கூட. லண்டன் பிரிட்ஜு தெரியுது உங்களுக்கு. ஆக்சுவலாக இப்போ செப்டம்பர் இன்றைக்கி தேதி கிட்டத்தட்ட 10 ஆயிடுச்சு. இப்போல்லாம் வந்து மழை ஸ்டார்ட் ஆகிருக்கணும். ஆனால் இங்கே சம்மரில் வந்து செம்ம மழையாக இருந்தது. இப்போ மழை பெய்ய வேண்டிய இடத்துல செம்ம வெயில் அடிக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது hop on hop off buses. அந்த காலத்து பஸ்ஸு பாருங்கள், அந்த காலத்து லண்டன் பஸ்ஸு உள்ளே பாருங்கள் இப்படிலாம் இருக்குன்னு.
வானுயர்ந்து இருக்கும் கட்டிடங்களை நம்ம லண்டன் சிட்டியில் மட்டும்தான் பார்க்க முடியும். இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் சிட்டிஸில் மட்டும் நம்ம பெரிய பெரிய பில்டிங் இருக்கும்.
ஃபுல்
மற்ற இடங்கள் எல்லாமே ஓட்டு வீடுகள், எல்லாம் சின்ன சின்ன வீடுகள் தான்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் Thames river, London Thames river.
வாங்க tower bridge enjoy பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு க்ளோஸாக இருக்குது. இப்போ தெரியுதா? அங்கே மூடி இருப்பாங்க ரோடு மூடி இருக்கு.
ஆமாம்,
கப்பல் வர்றதுனால திறந்துருக்காங்க பிரிட்ஜு.
வீட்டுக்கு கப்பல் போன பிறகு அப்படியே.
நல்லா பாருங்கள் அந்த ரோடு நம்ம ஒரு அருமையான காட்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ கப்பல் வர்றதுனால க்ளோஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ரோடு பாருங்கள் எப்படி மூடி திறந்துருக்குன்னு. கப்பல் அங்கே போகுது, அதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணுவாங்க. தெரியுதா? இப்போ பாருங்கள் ஓப்பன் ஆகுது பாருங்கள், ரோடு அப்படியே கீழே இறங்குது பாருங்கள்.
இந்த பிரிட்ஜை பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வருது. அஃப்கோர்ஸ் நம்ம ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பன் பாலம் தான். அதை கட்டியவர்களும் இவங்க தான். இதே தொழில்நுட்பம் தான் அங்கேயும் பயன்படுத்தப்பட்டிருக்குது. பட் அங்கே வந்து ரயில்வே ட்ராக்கு, இங்கே வந்து அந்த ஒரு 6 வழி சாலைக்கே வந்து அந்த ஒரு அக்சஸ் கொடுத்துருக்குறாங்க. கப்பல் வரும்போது அப்படியே க்ளோஸ் ஆகிக்கும், போன உடனே சரியாகும். ஆக்சுவலி இதை பார்க்கறதுக்காக எங்கள் அம்மா அப்பா அங்கே உட்காந்துருந்தாங்க. அவங்களையும் அப்படியே ஆர்வத்தோடு வாங்க வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி கூட்டி போய் காமிச்சிட்டு இருந்தேன். அதில் ஒரு நல்ல அனுபவங்கள் எனக்கு. அம்மா அப்பாவையும் கூப்பிட்டு வந்து அவங்கள இந்த இடத்தெல்லாம் சுற்றி காமிச்சது. எங்கள் அம்மா இதை பார்த்து ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமைப்பாகவும் ஃபீல் பண்ணாங்க.
நீங்களும் இதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த நிகழ்வை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இங்கே நிறைய மக்கள் வெயிட் பண்ணி அதை பார்ப்பாங்க.
எவ்வளோ அருமையான ஒரு காட்சி பாருங்க. இப்போ அப்படியே இறங்குது பாருங்க ரோடு.
ஸோ அதுதான் காட்சியாக நடந்துகிட்டு இருக்குது. லக்கிலி கிடைச்சது கேமராவில் பக்கம் கேப்சர் பண்ணிட்டோம் உங்களுக்காக.
செம்ம ஃபீலாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க நிஜமாவே. பாருங்க எல்லா பஸ்ஸும் அப்படியே நிற்குது லைனாக. இந்த பஸ்ஸை பாருங்க, மேலே ஃபுல்லாக சன்ரூஃப் இந்த பஸ்ஸுக்கு கேட் போட்டுக்கோங்க பாருங்க. ஸோ இந்த ஆப்ரேஷன் இப்போ முடிஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் திறப்பாங்க, மறுபடியும் பஸ்லாம் போகும். ஸோ ஒவ்வொருத்தரையும் பெரிய கப்பல் வரும்பொழுது இந்த ரோடே அப்படியே க்ளோஸ் ஆகிடும், மேலே லிஃப்ட் ஆகிடும். பா செமங்க, என்னம்மா பண்ணி வச்சுக்கிறாமாங்க. இவன் பண்ணதான் பாம்பன் பாலம், இந்த ஒரு சிஸ்டத்தை பண்ணதான் பாம்பன் பாலம் ராமேஸ்வரத்தில். எத்தனை பேர் சைக்கிளில் வராங்க பாருங்க பயங்கரமாக.
நாங்கள் லண்டன் முடிச்சுட்டு திருப்பி வரும்பொழுது ஒரு அருமையான காட்சிங்க. நல்லா ஹைட்டாக உள்ள ரெண்டு மலை குன்றுக்கு நடுவில் ஒரு சாலை பார்க்க ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதையும் உங்களுக்காக இந்த காணொலி பிடித்திருக்கும் நம்புகிறேன். மிக விரைவில் மீண்டும் ஒரு அற்புதமான இடத்துக்கு பயணிக்க தயாராகுங்கள். நன்றி, வணக்கம்.